தமிழ் மண்ணில் கடவுள் மறுப்பு தழைத்து வளர்ந்திருப்பதாக திராவிட இயக்கங்கள் காலம் காலமாக உளறி வந்தாலும் இந்து மத கடவுள்களை தொடர்ந்து பக்தியோடும் ஆனந்தத்தோடும் இந்த மண் கொண்டாடி வருகிறது. அந்த வரிசையில் முருகனுக்கு தமிழர்கள் காட்டி வரும் அன்பும் பக்தியும் அளப்பரியது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பெரியாரிஸ்டுகள் கருப்பர் கூட்டமாக வந்து கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய போது அதை கடுமையாக அரசியல் தளத்தில் எதிர்த்த ஒரே கட்சி பாஜக தான். அதை பார்த்து பயந்து கொண்டு ஸ்டாலின் உட்பட திமுக தலைவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது கையில் வேல் ஏந்தினர். பின் ஆட்சிக்கு வந்து கடந்த வருடம் சனாதன ஒழிப்பு மாநாடு என்ற ஒரு நிகழ்வில் இன்றைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று சனாதனத்தை டெங்கு கொசு போல் ஒழிக்க வேண்டும் என வரம்பு மீறி பேச அது தமிழக இந்துக்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அதை சரிகட்ட முருகப்பெருமான் மீது திடீர் பாசத்தை திமுக அரசு உருவாக்கி அவருக்கு கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் பழனியில் மாநாட்டை ஏற்பாடு செய்த கூத்தை யாரும் மறக்க முடியாது. மாநிலத்தை ஆளும் திமுக ஒருபுறம் இந்துக்களை வஞ்சித்து வந்தாலும் மறுபுறம் மத்தியில் பாஜகவோ தமிழக இந்துக்களின் கலாச்சாரத்தையும் நம்பிக்கையையும் பாதுகாக்கவும் வளர்க்கவும் துணையாக நிற்கிறது. இந்த வரிசையில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முக்கியமான வீடாக கருதப்படும் பழனிக்கு செல்லும் பக்தர்களுக்கு ஏதுவாக முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பழனிக்கு தைப்பூசம் உள்ளிட்ட பல விசேஷ நாட்களில் பல ஊர்களிலிருந்து பழனி ஆண்டவரை தரிசிக்க பக்தர்கள் சாலை மார்க்கமாக யாத்திரை மேற்கொண்டு தரிசிப்பார்கள். முக்கியமாக திண்டுக்கல் சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலையில் பக்தர்கள் சாலை ஓரமாக யாத்திரை மேற்கொள்வர். இது விபத்து அபாயத்தை அதிகமாக ஏற்படுத்தும் காரணத்தால் மாநில நெடுஞ்சாலைத்துறை கீழ் இயங்கும் தேசிய நெடுஞ்சாலை பிரிவு இந்த சாலையை விரிவாக்கம் செய்ய திட்டமிட்டது. இதற்காக மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சகத்திடம் நிதி கேட்கப்பட்டது. சாலை விரிவாக்க பணி மட்டுமல்லாமல் யாத்திரை மேற்கொள்ளும் பக்தர்களுக்காக பதிமூன்று இடங்களில் கழிப்பறை, குடிநீர் உள்ளிட்ட வசதிகளுடன் ஓய்வறைகளும், அதாவது சத்திரங்கள் போல் அமைப்பதற்கும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நூற்றி எழுபத்தி இரண்டு கோடி ஒதுக்கப்பட்டது. ஆனால் பல வேலைப்பாடுகளால் இதை செயல்படுத்த தாமதம் ஏற்பட்டது. தற்போது அந்த சாலையை பதினாறு புள்ளி ஐந்து மீட்டர் அகலப்படுத்தும் பணி முடியும் தருவாயில் இருக்கிறது. மேலும் பக்தர்கள் தங்கும் சத்திரங்களையும் சேர்த்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தைப்பூச விழாவிற்குள் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர மத்திய அரசு விரும்பியிருக்கிறது. அதனால் அந்த சாலை விரிவாக்க பணிகளை மிக விரைவில் அடுத்த மாத இறுதிக்குள் முடிக்க மத்திய அரசு கெடு விதித்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.